வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கியம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூணே கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க சைட் பஞ்சாயத்து அப்ரூவலுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிசர் பண்ணியிருக்குங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி ஏழு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்